ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னா, நம்ம இந்த 5 பழக்கம் இருக்கிறவங்க வந்து நிச்சயமாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து புத்திசாலியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு கட்டுரை வந்து நான் படித்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஒருத்தவங்களோட புத்திசாலித்தனத்தை வந்து மதிப்பிடுறது என்பது எளிதான காரியம் இல்லை. அது வந்து என்ன அப்படின்னா, ஐக்கியூ மதிப்பெண்கள் மட்டும் இல்லாமல் ஒருவர் வந்து தனது வாழ்க்கையில் வந்து எடுக்கும் முடிவுகள், திறன்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு சிக்கலான கருத்து. இந்த பதிவில் வந்து ஒரு நபரின் புத்திசாலித்தனத்தை மதிப்பிட உதவும் 5 பொதுவான பழக்கங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன அப்படின்னா, தொடர்ந்து வந்து கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து கற்றல்னா கண்டினியூஸாக வந்து நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கணும். வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நிறையா படித்தோம்னா தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து சொல்கிறாங்க. புத்திசாலித்தனமானவர்கள் வந்து தங்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து கற்றுக்கொள்வதில் வந்து அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தகங்களை வந்து வாசிக்கிறது, ஆன்லைனில் வந்து படிப்புகளை எடுத்து வந்து படிக்கிறது, புதிய திறன்களை வந்து கற்றுக்கொள்கிறது, அப்புறம் வந்து வெவ்வேறு துறைகளில் வந்து ரிசர்ச் பண்ணுறது, இது வந்து ஒரு பகுதியாக இருக்கும். தொடர்ந்து கற்றல் அப்படின்றது வந்து என்னென்னா, மூளை உடற்பயிற்சி செய்வதற்கு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது புதிய நரம்பணு இணைப்புகளை வந்து உருவாக்கி நினைவகத்தை மேம்படுத்தி சிக்கல்களை வந்து தீர்க்கும் திறனை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா ஆர்வம். புத்திசாலிங்க வந்து எப்போதுமே வந்து புதிய விஷயங்களை வந்து அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க வந்து தங்களோட சுற்றுப்புறத்தை வந்து கவனித்து கேள்விகள் வந்து கேட்டு உலகத்தை பற்றின நாலேஜை வந்து அறிகிறதுக்கு ரொம்பவுமே வந்து முயற்சி செய்வாங்களாம். ஆர்வம் அப்படிங்கிறது வந்து கற்றலுக்கான முக்கிய காரணி. அதாவது ஒரு இது மேலே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் வந்து நம்ம வந்து படிக்கிறதுக்கு அது மேலே வந்து நம்மளுக்கு ஆர்வம் வரும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒருவரை வந்து புதிய தகவல்களை தேடி புதிய யோசனைகளை உருவாக்குறதுக்கு வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா பகுப்பாய்வு சிந்தனை. தகவல்களை வந்து பகுப்பாய்வு செய்து முடிவுகளை எடுக்க திறன் கொண்டவர்கள் தான் வந்து புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஒரு பிரச்சனைகளை வந்து டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள்லலாம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பகுப்பாய்வு சிந்தனை அப்படின்பது என்னென்னா, சிக்கலான பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வுகளை வந்து கண்டுபிடிச்சி திறமையான முடிவுகளை வந்து அவங்க வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா படைப்பாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. படைப்பாற்றல் அப்படின்னா என்னென்னா, புத்திசாலிகள் வந்து புதிய யோசனைகளை வந்து உருவாக்கும் திறன் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குமா. அவங்க வந்து தங்களோட கற்பனை திறனை பயன்படுத்தி பாரம்பரியமான சிந்தனை முறைகளை வந்து உடைத்து புதிய தீர்வுகளை கண்டுபிடிப்பார்கள். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து நியூவாக வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படைப்பாற்றல் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, பிரச்சனைகளுக்கு வந்து புதிய கோணங்களை வந்து பார்ப்பாங்களாம். நம்ம எல்லாருமே ஒரு பிரச்சனை வந்து இது நடந்துச்சுன்னா இதுக்கு வந்து இப்படி தான் வரும்னா அப்படின்னு நினைப்போம்னா, அவங்க வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க, பாசிட்டிவாக நினைப்பாங்களாம். புதிய வழிகளை வந்து சிந்திக்கிறதுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஐந்தாவதாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்னது அப்படின்னா சமூக திறன்கள். அதாவது புத்திசாலிங்க வந்து மற்றவங்க கூட வந்து ஈஸியாக வந்து தொடர்பு கொள்ள திறன் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களோட உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்கொண்டு அவங்களுக்கு வந்து ஒத்துழைத்து குழுவாக வந்து பணிபுரிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமூக திறன் அப்படின்னா என்னதுன்னா, ஒர்க்லேயும் சரி நம்மளோட ஃபேமிலிலேயும் சரி ரெண்டுலேயுமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான முக்கியமான பாயிண்ட்டு தான் வந்து சமூக திறன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒருவரோட புத்திசாலித்தனத்தை மதிப்பிடுறது அப்படிங்கிறது வந்து ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. இதை வந்து மேலே சொன்ன 5 விஷயங்களில் வந்து ஒரு நபரோட புத்திசாலித்தனத்தை மதிப்பிட உதவும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். சில பொதுவான விஷயங்கள் இது. இருந்தாலும் வந்து இந்த பழக்கங்களை மட்டும் வச்சு ஒருவரோட புத்திசாலித்தனத்தை வந்து தீர்மானிக்கின்றன அப்படின்னு வந்து கூற முடியாது. ஒவ்வொரு நபரும் வந்து தனித்தனமானவர். அவங்களோட புத்திசாலித்தனம் வந்து வெவ்வேறு வழிகளில் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மேலும் மேலும் பதிவுகளை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.